ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் RAHUL R K S. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த எஸ்ஐ எக்ஸாமோட புக் ப்ரூஃப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கேள்வி இருக்குது. அதில் சயின்ஸில் மட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பது கேள்விக்கு மேலே கேட்டிருக்காங்க. அது எல்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். நாம் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கணும்னா அது எந்த அந்த கொஸ்டின்லாம் எங்கேருந்து வருது, எந்த புக்கிலேருந்து கேட்குறாங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க போவோம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட் பேஸ்டாக கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஒன்று, சூரியனை போன்ற விண்மீன்கள் அதிக அளவு ஆற்றலை ஒளி மற்றும் வெப்ப வடிவில் வெப்ப வடிவில் உமிழ்கின்றன. சூரியன் மற்றும் விண்மீன்களின் உள்ளடுக்கில் அணுக்கரு இணைவு நடைபெறுவதால் அதிக அளவு ஆற்றல் உருவாகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ஸ் எப்படி லைட் எமிட் பண்ணுறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த் யூனிட்டில் விண்மீன் ஆற்றல் அப்படிங்கிறதுல சூரியனை போன்ற விண்மீன்கள் அதிகளவு ஆற்றலை ஒளி மற்றும் வெப்ப வடிவில் உமிழ்கின்றன. அப்படியே பார்த்திங்கன்னா டைரக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆற்றலானது விண்மீன் ஆற்றல் எனப்படும். பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப அப்படி டைரக்டாக கேட்டிருக்காங்க. கொஸ்டினோட ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அணுக்கரு இணைவு, அதாவது நியூக்ளியர் ஃபிஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அதுலேயும் இருக்குது. இந்த வெப்பநிலை ஹைட்ரஜனின் அணுக்கரு இணைவுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஒரு பேரிலேருந்தே கேட்ட கொஸ்டின். இதில் வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து இது என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. இந்த ஈக்குவேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி புக்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நாம் இதுவரை யூஎஸ்ஆர்பி எக்ஸாமில் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இது வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. ரொம்ப டீப்பாக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இதுவரை கேட்டதே இல்லை. இனி வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துலேருந்து எல்லாமே படித்தாகணும், அந்த மாதிரி தான் இந்த வருஷம் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மனித கண்ணின் அண்மை டேஸ் மற்றும் சேமை புள்ளி முறையே. இதுக்கு வந்து நம்ம பக்கத்தில் எவ்வளோ தூரம் பார்க்க முடியும், தூரத்தில் எவ்வளோ தூரம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சர் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது யூனிட்டில் இருக்குது, டூ பாயிண்ட் செவன்டீன். அதில் வந்து கண்ணின் குறைபாடுகளில் மொதல் லைன்லேயே இருக்குது. இயல்பாக மனித கண்களினால் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் முதல் ஈரில்லா தொலைவு வரை பார்க்க முடியும். நம்ம கண்ணுக்கு எட்டுற தூரம் வரை ஃபுல்லாக பார்க்க முடியும். இப்போ நட்சத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குன்னே தெரியாது. ஸோ நம்மளால் ஈரிலா தொலைவு வரை பார்க்க முடியும். அதாவது இன்ஃபினிட்டி டிஸ்டன்ஸ் வரை நம்மளால் பார்க்க முடியும். இதைத்தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ்லேருந்து ஒரு ப்ராப்ளமாக கேட்டிருக்காங்க. யூஎஸ்ஆர்பியை பொறுத்தவரை அப்பப்போ இப்படி திடீர்னு ஒரு ப்ராப்ளம்லாம் கேட்பாங்க. இது ஒரு வழக்கமான கொஸ்டின் தான். Light rays travel from vacuum into a medium whose refractive index is one point three three. ஒரு ஒளி கதிரானது வெற்றிடத்திலிருந்து ஒளி விலகல் எண் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு உடைய ஊடகத்திற்குள் செல்லும்போது படுகோணத்தின் மதிப்பு முப்பது விலகு கோணம் என்ன? இதுக்கான ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து டேரெக்டாக இல்லை, ஆனால் இதே மாதிரி அச்சடித்த மாதிரியே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் அதே ரெண்டாவது யூனிட்டில் தான் இதுவும் இருக்குது. ஒரு ஒளிக்கதிரானது வெற்றிடத்திலிருந்து ஒளிவிலகல் எண் ஒன்று புள்ளி ஐந்து உடைய ஊடகத்திற்குள் செல்லும்போது படுகோணத்தின் மதிப்பு முப்பதில் விலகு கோணம் என்ன? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக இனக்கலப்பு மற்றும் அதோட வடிவம் பற்றி கேட்டிருக்காங்க. S P three, S P two, D S P two, D two S P three இதோட வடிவம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. எஸ்பி த்ரீ அதோட இணைப்பு பார்த்திங்கன்னா பிரமிடு வடிவமைப்பில் படத்தில் உள்ளவாறு அமைந்துள்ளது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பிரமிடு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி த்ரீ டி டூ இதோட ஆர்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா எண்முகி வடிவத்தில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டை வச்சு நம்மளால் ஆன்சர் எழுத முடியும். இதுக்கான ஆன்சர் வந்து டுவெல்த்தில் இருக்குது, டுவெல்த் கெமிஸ்ட்ரி. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா பின் வருவனற்றுள் எந்த ஒன்று நல்லியல்பு கரைசலுக்கு சரியாக பொருந்துகிறது? ஐடியல் சொல்யூஷன்னா அதோட கண்டிஷன் என்னென்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து delta H mixing is equal to zero. அதே மாதிரி delta V mixing is equal to zero தான். இதுக்கான ஆன்சர் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரியில் நைன்த் லெசன் சொல்யூஷன் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லியல்பு கரைசலுக்கு del V is equal to zero, del H equal to zero அப்படின்னு டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம எழுத முடியும். இது கொஞ்சம் கஷ்டமானதான், ரொம்ப டீப்பாலாம் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் கரைப்பானில் கரைந்துள்ள கரைப்பொருள் மோல்களின் எண்ணிக்கை மொலாலிட்டி எனப்படும். மொலாலிட்டி வெப்பநிலையை பொறுத்து மாறுபாடு அடைவதில்லை. இதுவும் பார்த்திங்கன்னா அதே லெவன்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரியில் சொல்யூஷன், அதாவது கரைசல் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. மொலாரிட்டி அப்படின்னு ஒரு டேபுலர் காலத்தில் கொடுத்துருக்காங்க. மொலாரிட்டி மொலாலிட்டின்னு தனித்தனியாக டேபுலர் காலத்தில் கொடுத்துருக்காங்க. இல்லை மொலாரிட்டினா கரைப்பொருளின் மோல்களின் எண்ணிக்கை மொலாரிட்டி. அப்போது வந்து மொலாலிட்டி கிடையாது. ஸோ இதை வச்சு நாம் அது தப்புன்னு நம்மளால் எழுத முடியும். அதாவது பார்த்திங்கன்னா லிட்டர் கணக்கில் வந்தால் மொலாரிட்டி, கிலோகிராம் கணக்கில் வந்தோன்னா அது மொலாலிட்டி. கொஸ்டினில் கொடுத்துருக்குது லிட்டரில் வந்தால் மொலாலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொதல் ஆப்ஷன் வந்து தப்பு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து டெம்பரேச்சர் பொறுத்து மாறுபாடு அடையும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே டெம்பரேச்சரை பற்றி கொடுக்கவே இல்லை. ஸோ அதுக்கு அதோட ஆன்சர் வந்து கரெக்டு.
ஆப்ஷன் ஒன்று வந்து தப்பு, ஆப்ஷன் டூ வந்து கரெக்டு. இது வந்து நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு சாரி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரி படித்தா தான் நமக்கு தெரியும்.
அடுத்த கொஸ்டினும் வந்து பார்த்தோம்னா ஒரு கூற்று காரணம் தான், அதாவது சாரி வாக்கியம் ஒன்று வாக்கியம் டூ ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் தான். குறிப்பிட்ட பரப்பிற்கு செங்குத்தாக செல்லும் காந்தப்புல கோடுகளின் எண்ணிக்கைக்கு காந்தப்பாயம் என்று பெயர். வாக்கியம் இரண்டு, இந்த காந்தப்பாயத்தின் அலகு, அதாவது சிஜிஎஸ் அலகு வெப்பர். இதில் எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் அஞ்சாவது யூனிட்டில் காந்தவியல், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு ஒரு யூனிட்டில் இருக்குது. அஞ்சு புள்ளி ரெண்டு புள்ளி ஒன்று அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா காந்தப்பாயம். காந்தப்பாயம் என்பது ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியாக கடந்து செல்லும் காந்தப்புல கோடுகளின் எண்ணிக்கை ஆகும். ஸோ இது வந்து கரெக்டு. இதோட யூனிட் வந்து பார்த்திங்கன்னா வெப்பர் பெர் மீட்டர் ஸ்கொயர், அதுதான் ஆன்சர். ரெண்டாவது வந்து தப்பு, மொதல் மட்டும் கரெக்டு, மொதல் வாக்கியம் கரெக்டு, ரெண்டாவது வாக்கியம் தப்பு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா மனிதனின் பல் சூத்திரம் என்ன, இந்த dental formula in human being. இதுக்கான ஆன்சர் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் இரநூ நூற்றி முப்பத்தி ஒம்போதில் இருக்குது. சாரி இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் மனிதனோட நிரந்தர பற்களில் ஒவ்வொரு பாதி கீழ் மற்றும் மேல் தாடைக்கு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு பை ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஈக்குவல் டு பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு பல்லு மொத்தம். இதான் டென்டல் ஃபார்முலா. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. உயிரி பூச்சி விரட்டி வேம்பு, ஒற்றை பயிர் வளர்ப்பு ஒரே வகை தாவரங்களை பயிரிடுதல், உயிரி உரங்கள் மண் வளம், உயிரி பூச்சிக்கொல்லி கிரைசோபா சிற்றினம். இதில் வந்து தவறான இணையை வந்து நாம் கண்டுபிடிக்கணும். இதோட ஆன்சர் வந்து பார்த்தோம்னா எயித்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக், அதாவது சயின்ஸ் புக்கில் இருக்குது. உயிரி கொன்றுண்ணிகள்னா என்ன, உயிரி பூச்சி விரட்டினா என்ன, உயிரி உரங்கள்னா என்ன அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஓராவது யூனிட்டில் ஃபுல் டீட்டெயில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா மேட்ச் the following, ஒரு பொறுத்துக. அணுக்கரு உலையின் பகுதி கூறுகள், நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எரிபொருள், தணிப்பான், கட்டுப்படுத்தும் களி, குளிர்விப்பான். இதுக்கு என்னென்ன கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக்கில் ஆறாவது யூனிட்டாக இருக்குது, பேஜ் நம்பர் எண்பத்தி மூணில். அணுக்கரு உலையின் பகுதி கூறுகள், முதன்மையான பாகங்கள். எரிபொருள், எரிபொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா யுரேனியம் யூஸ் பண்ணுறோம். தனிப்பான் என்ன யூஸ் பண்ணுறோம்னா கிராஃபைட் மற்றும் கனநீர் ஆகியவை யூஸ் பண்ணுறோம். அடுத்து கட்டுப்படுத்தும் களி, இது வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தும் களி வந்து நியூ போரான் மற்றும் காட்மியம். அடுத்து குளிர்விப்பான் நீர், காற்று மற்றும் ஹீலியம். இதுதான் நம்ம வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் ரேடியேஷன் வெளியே வராமல் யூஸ் வெளியே வராமல் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது நம்ம. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஒரு இதுவும் ஒரு பொறுத்துக. இது வந்து பார்த்திங்கன்னா செயற்கை சூழ்நிலை மண்டலம், நீர்வாழ் காட்சியம், நிலவாழ் காட்சியம், இயற்கை சூழ்நிலை மண்டலம். இதுவும் இது என்னெல்லாம்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக்கில் பாட்னியில் ஃபோர்த் யூனிட்டில் இருக்குது, பாக்ஸில் இருக்குது. நீர்வாழ் காட்சியம் என்ன? அக்வேரியம். அதாவது இயற்கைனா காடு, காட்டில் இருக்குது. செயற்கைனா நம்மளாக பிடிச்சி வளர்க்குறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் காட்சியம்னா நம்ம மீன்களை வந்து கண்ணாடி தொட்டியில் வளர்க்குறது, அது மாதிரி நம்ம ஏதாவது பிடிச்சி வளர்க்குறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அக்வேரியத்தில் தான் பண்ணுவோம். ஸோ இதில் இருந்தால் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சூழ்நிலை மண்டலம்னானது ஆறு, ஏரி, குளம், குட்டை, இயற்கையாக தோன்றுறது எல்லாமே இயற்கை. செயற்கையாக நாமளாக பண்ணுறது வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் பார்த்திங்கன்னா செயற்கை. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம ப நல்லா படிச்சிருப்போம். ஸோ இதெல்லாம் ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் தான் nucleic acid present in T four bacteriophage. T four bacteria பேஜில் காணப்படும் நியூக்ளியம் அமிலம் என்னது? அது டிஎன்ஏ தான். இதோட ஆன்சர் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. பாக்டீரியா வைரஸ், பாக்டீரியா பேஜ்கள் இவை பாக்டீரியா பேஜினை தாக்கி சாரி பாக்டீரியாவை தாக்கி பாதிப்பை உண்டாக்கும் வைரஸ்கள் ஆகும். எடுத்துக்காட்டு பாக்டீரியா அழிப்பு வைரஸ் டி ஃபோர். அதோட படத்தில் பார்த்திங்கன்னா தலையில் என்ன இருக்குது? டிஎன்ஏ இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து டிஎன்ஏ. இந்த படத்தை பார்த்தாலே நமக்கு மறக்கவும் மறக்காது. ஸோ நம்ம இதுக்கான ஆன்சரை இதை வச்சு எழுதிட முடியும். அடுத்த கொஸ்டின் வந்து which part of the eye controls the amount of light entering in the pupil. கண்ணின் எப்பகுதி கண் பார்வையின் உள்ளே நுழையும் ஒளிக்கதிர்களை அளவை கட்டுப்படுத்துகிறது? அதாவது நம்ம கண்ணுக்குள்ளே எவ்வளோ ஒளிக்கதிர் வருதோ அதை கட்டுப்படுத்துறது என்னதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஐரிஸ் தான். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்தில் வந்து ரெண்டாவது யூனிட்டில் லென்ஸின் திறன் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஐரிஸ் இது கண்ணின் நிறமுடைய பகுதியாகும். இது நீலம், பழுப்பு அல்லது பச்சை நிறத்தில் காணப்படலாம். இது ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தன்மை வாய்ந்த நிறம் மற்றும் அமைப்பை கொண்டிருக்கும். இது ஒளிப்பட கருவியின் முகப்பை போன்று செயல்பட்டு கண் பாவையின் உள்ளே நுழையும் ஒளிக்கதிர்களின் அளவை கட்டுப்படுத்துகிறது. ஸோ எந்த அளவுக்கு நாம் ஒரு டாப்பிக்கை டீப்பாக படித்தா இதுக்கெல்லாம் ஆன்சர் எழுத முடியும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக படிக்கும்போது, அதாவது ஒவ்வொரு லைனையும் நாம் வந்து விடாமல் படிக்கும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்சர்லாம் நமக்கு கொஞ்சம் எக்ஸாமில் நல்ல ஞாபகம் வரும். அடுத்து வந்து மேட்ச் the following, இதுவும் ஒரு பொறுத்துக்கு தான். இந்த kilometre, parsec, light year, astronomical unit இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. கிலோமீட்டர்னால் நமக்கே தெரியும், ஆயிரம் மீட்ரு கிலோமீட்ரு. பார்செக்னா என்ன, லைட் இயர்னா என்ன, ஆஸ்ட்ரானமிக்கல் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து நல்லா ஞாபகம் வச்சுருக்கணும்.
இதுவும் பார்த்தோம்னா நைன்த்து ஸ்டாண்டர்டு ஃபிசிக்ஸ் புக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸில் இருக்குது எல்லாம். அடுத்த கொஸ்டின் நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், வீடுகளுக்கான ஏசி மின் விநியோகத்தின் மதிப்பு, இந்த value of domestic A C supplies. இதுக்கான ஆன்சர் வந்து இரநூத்தி முப்பது வோல்ட்டு ஐம்பது ஹெர்ட்ஸு. இதோட ஆன்சர் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா அறிவியல் புக்கில் உள்ள ஃபிசிக்ஸில் ஃபோர்த் யூனிட்டில் ஒரு பாக்ஸில் இருக்குது. இந்தியாவில் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் இரநூத்தி இருபது பை இரநூத்தி முப்பது வோல்ட் மின்னழுத்தம் ஐம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணும் கொண்ட மாறு திசை மின்னோட்டம் அனுப்பப்படுகிறது. அடுத்து யூஎஸ்ஏ யூகேல உள்ளதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ்லேருந்து கேட்ட கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா வௌவால்கள் குகைகளில் வாழும் பறவைகளாகும். வௌவால்கள் வந்து பறவைகள் கிடையாது, பாலூட்டிகள். இவை பூச்சிகளை உண்டு அவற்றின் எண்ணிக்கையை குறைப்பதாலும் தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவி செய்தாலும் மனிதனுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக உள்ளன. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வாக்கியம் கரெக்டு. முதல்ல வந்து நிறைய பேர் வந்து இந்த வௌவால் வந்து பறவைகள்ங்கிறத பார்க்கல, அது வந்து பால் டீ பாலூட்டி வரும் அப்படிங்கிறத யோசிக்கலை அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ரெண்டு தான் கரெக்டு. அது புக்கில் இருந்து எங்கே இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவறான இணையை கண்டறிக. சிவப்பு தரவு புத்தகம், இது வந்து பாதுகாப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஏமன் பட்டாம்பூச்சி, மேற்கு தொடர்ச்சி மலை, அழியும் தருவாயில் உள்ள தாவரம் ராஃப்ல்சியா ரஃப்லேசியா, அழியும் தருவாயில் உள்ள விலங்கு டைனோசர். டைனோசர் வந்து அழியும் தருவாயில் உள்ள விலங்கு கிடையாது, அழிந்து போன ஒரு விலங்கு. இங்கே வந்து அப்படியே மா தப்பாக கொடுத்துருக்காங்க. இதை வச்சே நம்ம ஆன்சரை இதுதான் தப்புன்னு நம்ம கரெக்ட் பண்ண முடியும், சொல்ல முடியும். இதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டு சயின்ஸ் புக்கில் இருக்குது. இருபத்தி ரெண்டாவது யூனிட்டில் பார்த்தோம்னா சிவப்பு தரவு புத்தகம். சிவப்பு தரவு புத்தகம் என்பது அரிதான மற்றும் அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்களான விலங்குகள், தாவரங்கள் மற்றும் பூஞ்சைகளை பதிவு செய்வதற்கான கோப்பாகும். இது வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்து பாதுகாப்பிற்கான கோப்பாகும். அடுத்து ஒரு பாக்ஸ்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழியும் தருவாயில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள். தாவரங்கள் வந்து குடைமரம், மலபார் லில்லி, ரஃப்லேசியா மலர் கொடுத்துருக்காங்களா. ஸோ இதை வச்சு நம்ம அழியும் தருவாயில் உள்ள தாவரம் வந்து ரஃப்லேசியா அப்படின்னு நம்ம கரெக்ட் பண்ண கரெக்டாக எழுத முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏமன் பட்டாம்பூச்சி தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சியாக அறிவிக்கப்படுது. இந்த இனம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமே காணப்படுது. ஸோ ஏமன் பட்டாம்பூச்சிக்கு மேற்கு தொடர்ச்சி மலைன்னு கரெக்டாக நம்ம எழுத முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் டைனோசர், பெரணிகள் மற்றும் சில ஜிம்னோஸ்பெம்கள் பூமியில் பரவலாக காணப்பட்டன. இடம் மற்றும் உணவு பற்றாக்குறை காரணமாகவோ அல்லது பருவநிலை மாற்றம் காரணமாகவோ அவை பூமியிலிருந்து மறைந்து போய்விட்டன. நான் சொன்னல அழிஞ்சு போன உயிரினம்னு, ஆனால் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அழியும் தருவாயில் உள்ள விலங்குகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது தப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஒரு பொறுத்துக. நிரப்பும் நார்கள், இலை நார்கள், நெல்லி, உரிமட்டை நார்கள், இதுக்கு என்னெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா ஆறாம் வகுப்பு டேம் மூணு, அடுத்து பார்த்திங்கன்னா பாட்னியில் அஞ்சாவது யூனிட்டில் இருக்குது. நிரப்பும் நார்கள் மெத்தைகள் தயாரிக்க உதவும் நார்கள், எடுத்துக்காட்டு இலவம் பஞ்சு. அடுத்து இலை நார்கள் வந்து கற்றாழை, உரிமட்டை நார்கள் வந்து தேங்காய். இதை ஸோ இதை வச்சே நம்ம மூணுக்கும் ஆன்சர் எழுதலாம். நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது. இந்த நாலுமே பார்த்திங்கன்னா ஈஸியான கொஸ்டின் தான். இந்த ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரை கேட்குற கொஸ்டின் கூட பரவாயில்லைங்க. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ட்விஸ்ட்டு தான். Computer keyboards are constructed using dash. இது வந்து நம்ம சின்ன பிள்ளையில படித்தது ஞாபகம் இருந்தால் போட்டிருக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ சில பேர் படிச்சிருப்பாங்க, ஏன்னா பாக்ஸில் தான் இருக்குது. நம்ம முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுவும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பிசிக்ஸில் பாக்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. Computer keyboard keys are constructed using capacitor, capacitor வச்சு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின் படிச்சிங்கன்னா எழுதியிருக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா which among the following has more covalent character. பின்வருவற்றில் எச்சேர்மம் அதிக சகப்பிணைப்பு தன்மை கொண்டிருக்கும். இது வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்டான கொஸ்டின் தான். இது நல்லா டீப்பாக படித்தா தான் இதுக்கான ஆன்சர் எழுத முடியும். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரியில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக. வெப்பநிலை, வெப்ப ஏற்புத்திறன், தன் வெப்ப ஏற்புத்திறன், அடுத்து கொடுத்து இதோட யூனிட் தான் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ஈஸி தான். இதுக்கான ஆன்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ் புக்கில் இருக்குது. ஹீட் அப்படிங்கிறதுல ஏழாவது பாடத்தில் இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து இது தெரியும். வெப்பநிலை வந்து கெல்வின் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. வெப்ப ஏற்பு திறனின் எஸ்ஐ அலகு வந்து பார்த்திங்கன்னா ஜே பை கே அப்படின்னா இந்த J K power minus one. So இதுக்கு அடுத்து இதை வச்சே நம்மளால் எழுத முடியும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா find out the wrong pair, தவறான இணையை கண்டறிக. காசநோய், காலரா, டைபாய்டு, மஞ்சள் காமாலை, இதெல்லாம் நோய்கள். இதை உருவாக்கும் வைரஸ் என்ன? இது வந்து ஹெப்படைட்டிஸ் தான் தப்பு, மீதி எல்லாமே கரெக்டு. இது எல்லாமே ஆன்சர் வந்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புக்கில் இருபத்தி ரெண்டாவது படத்தில் இருக்குது. இதுக்கு நோய்கள், நோய் காரணி, நோய் தொற்று முறை, பாதிக்கப்படும் உறுப்பு அல்ல திசு, அறிகுறிகள் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நிறைய இருக்குது. பாக்டீரியா தனியாக இருக்குது, வைரஸ் தனியாக இருக்குது, எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு பாக்ஸ்லேருந்து கேட்ட கொஸ்டின் தான். Use and disuse theory was proposed by, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடை முன்மொழிந்தவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து பத்தாம் வகுப்பு புக்கில் பத்தொம்போதாவது பாடத்தில் லமார்க்கியம் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் ஜீன் பாப்டிஸ்ட் லமார்க் என்பவர் ஒரு பிரெஞ்சு இயற்கை அறிவியலாளர். அவரின் பரிணாம கொள்கைகளுக்காக பெரிதும் அறி அறியப்பட்டவர். லமார்க்கின் பரிணாம கோட்பாடுகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இது கொஞ்சம் தமிழ் இருக்கனால கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. இது மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு அல்லது பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு பற்றி கூறுகிறது. அடுத்த கொஸ்டின் வந்து யூஎஸ்ஆர்பியில் யாருமே இப்படி கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். பின்வருவற்றில் மக்கும் பல படிக்கு உதாரணம் என்ன? Which among the following is biodegradable polymer? இந்த கொஸ்டின் பார்த்தோம்னா ரொம்ப டீப்பாக கேட்ட கொஸ்டின். இது வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கெமிஸ்ட்ரியில் ஃபிஃப்டீன்த் யூனிட்டில் இருக்குது. ரொம்ப டீப்பாக தான் கேட்டிருக்காங்க. பயோடிகிரேடபிள் பாலிமர், அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் என்ன, எக்ஸாம்பிள் தான் அந்த பாலிஹைட்ராக்சி பியூட்டிரேட் பிஹெச்பின்னு இருக்குது. இது படித்தா தான் நமக்கு அது ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு நம்ம கேட்பாங்கன்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. அடுத்த கொஸ்டின் ஒரு ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் தான். எனர்ஜி ஜென்ரேஷன் இன் ஸ்டார்ஸ், விண்மீன்களின் ஆற்றல் உருவாதல், அணுக்கரு இணைவு. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இதை வச்சே ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நைன்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக்கில் விண்மீன் ஆற்றல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது ஆறாவது யூனிட்டில். இது வந்து அணுக்கரு இணைவுனால நமக்கு வந்து விண்மீனால் ஆற்றல் பெறுது அப்படின்னு நாம் படிச்சிருப்போம். அடுத்த கொஸ்டின், அல்னிக்கோவில் உள்ள தனிமங்கள். இது வந்து மேலே இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியும். எல்லாத்தோட முதல் ரெண்டு எழுத்து தான் அலுமினியம், நிக்கல், கோபால்ட். இதுக்கான ஆன்சர் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் அறிவியல் புக்கில் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒம்போதில் இருக்குது. அல்னிக்கோ அலுமினியம், நிக்கல், கோபால்ட் ஆகியவற்றின் உலோக கலவைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நாம் இதுக்கான ஆன்சர் எழுத முடியும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. அதில் பாதிக்கு பாதி லெவன்த் டுவெல்த்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின்லேருந்து கொஞ்சம் கேட்டிருக்காங்க. பாக்ஸ் கொஸ்டின்லேருந்து கேட்காத கொஸ்டின் வந்து எல்லாருக்குமே டஃப்பு தான். அது வந்து யாருமே படிச்சிருக்க மாட்டோம். ஸோ அதை வந்து நமக்கு லக்கு தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின் ஆறுலேருந்து பத்து வரை கட்ட கொஸ்டின் எல்லாத்தையுமே வச்சு நம்ம ஆன்சர் எழுதியிருந்தாலே போதும், கட் ஆஃப்குள்ளே நம்ம கண்டிப்பாக ரீச் ஆகிருப்போம். ஸோ இனிமேல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும், எஸ்ஐ எந்த மாதிரி படிக்கணும் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளியராக டீட்டெயிலாக சொல்கிறேன். டைம் இல்லை டைம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. டைம் இல்லாததுக்கு காரணம் வந்து நீ நாம் வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கல. அதாவது கொஸ்டின்லாம் ஈஸியாக இருக்கும், ஒன் வேர்டாக இருக்கும், அப்படி ஸ்டேட்மெண்ட்டாக இருக்காது அப்படிங்கிற மைண்ட்லேயே நாம் வந்து போயிட்டோம். அதனால தான் மெயினாக டைம் இல்லாத காரணம். நிறைய கஷ்டமான கொஷின்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இனிமேல் உள்ள காலத்தில் பார்த்திங்கன்னா சும்மா மேலோட்டமாக படிக்கிறது, சும்மா எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாதிரியே இருக்கும் அப்படின்னு நான் நம்பிட்டு போகிறது, இதெல்லாம் இல்லாமல் நல்லா டீப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இனிமேல் லெவன்த் டுவெல்த்துலேருந்து எல்லாமே படிக்கணும் அப்படிங்கிற மைண்டு தான் நமக்கு இருந்தாகணும், வேறு வழி இல்லை. சரி, இது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. யூஎஸ்ஆர்பிக்கு அடுத்து எப்படி போகணுன்னு நாமளே கைட் பண்ணுறோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுக்குறோம், வெப்சைட்டில் கொடுக்க போகிறோம். சீக்கிரம் லான்ச் பண்ணிடுவோம். வெப்சைட் ரெடி ஆகிட்டுருக்கு. வந்த உடனே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். Thank you. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.